அருள்மிகு கோரக்கர் சித்தர் பத்தாம் ஆண்டு பரணி பூஜை ஆராதனை விழா சென்னையில் நடைபெற்றது சென்னை ஆழ்வார் திருநகரில் உள்ள தனியார் மண்டபத்தில் அருள்மிகு கோரக்கர் சித்தர் பத்தாம் ஆண்டு பரணி பூஜை ஆராதனை விழா பூஜ்ய ஸ்ரீ ஆனந்த சித்தர் ஏற்பாட்டில் வெகு விமர்சையாக நடைபெற்றது அப்போது கோரக்கர் சித்தருக்கு சிறப்பு அபிஷேகமும் மகா தீபமும் காட்டப்பட்டது அதனைத் தொடர்ந்து பூஜ்ய ஸ்ரீ ஆனந்த சித்தர் பக்தர்களுக்கு அருளாசியுடன் பிரசாதங்களை வழங்கினார் கோரக்கர் சித்தருக்கு தமிழகம் மட்டும் இல்லாமல் வெளி மாநிலம் வெளிநாடுகளிலும் பக்த கோடிகள் உள்ளனர் பக்த கோடிகள் விருப்பப்பட்டு அருள்மிகு கோரக்கர் சித்தர் ஆசிரமம் திருவண்ணாமலை மாவட்டம் கீழ்பெண்ணாத்தூர் தாலுகா காரப்பூண்டியில் இரண்டு ஏக்கரில் ஆசிரமம் அமைக்கும் பணி நடைபெற்று வருவதாகவும் சித்தரை தரிசிக்க வருபவர்கள் ஆசிரமத்தில் தங்கும் வசதி அன்னதானம் குழந்தைகளுக்கும் கர்ப்பிணி பெண்களுக்கும் பால் வழங்க ஏற்பாடும் செய்யப்பட்டுள்ளது பூஜி ஸ்ரீ ஆனந்த சித்தர் மற்றும் சித்தர் துணைவியார் அங்கு ஜீவசமாதி அடைய உள்ளனர் எல்லாருக்கும் அவர் வந்து ஒரு கடவுளாக நின்று எங்களுக்கு கடவுளுக்கு போறதுக்கு வழியை காமிச்சு கடவுளாக நின்று எங்களை வந்து வழி நடத்தி போயிட்டுருக்காரு அது இன்னைக்கு நான் இப்போ சொல்றது வந்து சொல்றது கூட வந்து அவரோட பர்மிஷன் இருந்தால் தான் என்னால் பேசக்கூட முடியும் அந்த ஒரு இதில் நாங்கள் எல்லாருமே இருக்கோம் இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தர் சொல்லுவாங்க ஒரு ஒரு சின்ன சின்ன விஷயம் இல்லை பெரிய பெரிய விஷயம் ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு விஷயம் சொல்லுவாங்க அந்த மாதிரி இவரை நான் பார்த்தது ஒரு கோயின்சிடன்ஸ் தான் நான் வந்து இங்கே வருவேனான்னு எனக்கு தெரியாது ஆனால் அவராக என்னை கூப்பிட்டு வர வச்சார் யாரோ ஒருத்தர் மூலமாக என்னை வர வச்சு இன்றைக்கி இங்கே நான் நின்று பேசுகிறேன்னா அதுக்கு காரணம் அவர் தான் அதே மாதிரி நம்ம கடவுளில் அடையறதுக்கு ஒரு குரு கண்டிப்பாக வேணும் அந்த குருவை நான் நான் குருங்கிறது வந்து இவரை நாங்கள் எல்லாருமே இங்கே இருக்கிறவங்க முக்கா எல்லாருமே கூத்துக்கு இரநூறு பர்சன்ட் எல்லாருமே நாங்கள் அவரை உருவாக இருக்கோம் எந்த ஒரு விஷயம் செய்யணும்னாலும் ஒரு அப்பா அம்மாட்ட போய் எப்படி நாங்கள் ஃப்ரீயாக கேட்போமோ அந்த மாதிரி போய் கேட்போம் அவங்க வீட்டில் அப்பா அப்படின்னோடனே சரி நீ இதுக்கு தானே வந்திருக்கேன் இன்றைக்கி பண்ணுமா அப்படின்னு சொன்னால் தான் அந்த விஷயத்த நாங்கள் பண்ணுவோமே தவிர இல்லைனா பண்ண மாட்டோம் இன்றைக்கு வரைக்கும் எங்கள் வாழ்க்கையிலெல்லாம் பல சக்ஸஸை நாங்கள் பார்த்துருக்கறதுக்கு காரணம் அவர் தான் அது வந்து எங்கே வேணாலும் நாங்கள் ஆணைத்தரமாக அடித்து சொல்லுவோம் நன்றி வணக்கம் வந்து திருவண்ணாமலையில கீழ்பெண்ண கீழ்பெண்ணத்தூர் தாலுகா அங்க வந்து பூண்டி கிராமம் இருக்கு இருக்கு கிராமம் அங்க அங்க ஏக்கர் அளவுல பெரிய இது பண்ண போறாங்க இடம் எல்லாம் வாங்கி அங்க கோசாலை எல்லாமே அமைச்சிருக்காங்க அங்க வர ஆந்தவேல நடந்துட்டு இருக்கு அதோட இல்லாம அங்க வந்து பக்தர்கள் நாங்க யார் வந்தாலும் தங்கறதுக்கு வசதி மற்றும் அன்னதானம் அப்புறம் கர்ப்பிணி பெண்களுக்கு குழந்தைகளுக்குலாம் இலவச பால் இதெல்லாம் கொடுக்கறதா ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காங்க கூடிய சீக்கிரம் நீங்க அதையும் பாக்குறதுக்கு வருவீங்கன்னு ஆசைப்படுறேன் வரணும் கண்டிப்பா வந்து நீங்க பார்க்கணும் அது இன்னும் கூடிய சீக்கிரத்துல நடந்துடும் அங்க வந்து அப்பா அம்மாக்கு இவங்க அப்பா அம்மாவுக்கு ஜீவ சமாதியும் அமைச்சிட்டு இருக்காங்க கூடிய சீக்கிரம் அதுவும் இது பண்ண போறாங்க அதனால எல்லாரும் பக்த கோடிகளா வந்து அதை எல்லாத்தையும் பார்த்து ஐயா அம்மா அப்பாவோட ஆசீர்வாதத்தை வாங்கிக்கணும்ன்றது என்னோட வேண்டும் இது எப்படிங்க இப்போ திருவண்ணாமலை மாவட்டம் அண்ணாமலையோட திருவண்ணாமலை நீங்க சொல்ற மாதிரி சித்தர்கள் அதிகமா வாழற இடம்தான் அந்த சித்தர்கள் தான் நம்ம ஐயா சித்தர் ஐயா அவரோட ஆசிர்வாதம் அவரு சொல்லிதான் நடக்குது அவரோட இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் தான் அவரோட அப்பா வந்து அவரோட பேசி அவர் அப்பா கிட்ட எல்லா நாளுமே பேசுவாரு அந்த மாதிரி பேசி சொல்லி பண்ண வச்சதுதான் இது எங்க கையில இருந்து நாங்க யாருமே எந்த ஒரு இதுமே பண்ணல அவரு சொல்லி அவரே எல்லாத்தையும் வழி நடத்துறாரு இப்ப வரைக்கும் நான் அது சொல்ல மேடம் திருவண்ணாமலை சித்தர்கள் வாழ்ற பூமி தான் அது என்ன அண்ணாமலையாருடைய முழு ஆசிரியர்கான்னு கேக்குறேன் கண்டிப்பா அண்ணாமலையோட முழு